Tiruvannamalai வேங்கிக்காலில் பதினேழுக்கு ஐம்பத்தி மூணு அளவுள்ள மேற்க பார்த்த மாதிரி யூஸ்டு ஹோம் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த வீடியோவில் இந்த வீட்டோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நமது இல்லம் நேயர்களுக்கு வணக்கங்க. We globe ads இந்த முருகேஷ் பேசுகிறேங்க. வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பைக் பார்க் பண்ணுறதுக்காக இடம் விட்டுருக்காங்க. பகல் டைமில் நீங்கள் பைக் இங்கேயே விட்டுக்கலாங்க, சேஃப்டியாக இருக்கும். இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா வேங்கிக்கால் பெட்ரோல் பங்குக்கு பின்னாடி பக்கங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வீட்டுக்கு வந்துடலாம். கேட்டை திறந்துட்டு உள்ளே வந்தீங்கன்னா பைக் பார்க் பண்ணுறதுக்காக இடம் கொடுத்துருக்காங்க. அங்கேயே வந்து உங்களுக்கு வந்து டேப் ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. ஸ்டார் கேஸ் பார்த்தீங்கன்னா சைடில் கொடுத்து அதுக்கு கீழே வந்து இடம் வந்து ஸ்பேசிஸாக இருக்குங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா சைடு வாலில் வந்து இபி யூனிட் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு சர்வீஸ் கொடுத்துருக்காங்க, கீழேயும் மேலேயும். இந்த வீட்டோட மெயின் கதவு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் ஓப்பன் பண்ணுற மாதிரி கொடுத்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிசைனும் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மணலாக தாங்க கட்டியிருக்காங்க. கதவை திறந்துட்டு உள்ளே வந்தீங்கன்னா ஸ்பேசஸான லிவிங் ஹாலு. ஃப்ளோரிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெட்டிஃபை டைல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்கும் லைட்டிங்க்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மூணு பக்கம் ஓப்பன் பண்ணுற மாதிரி விண்டோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரெனோவேஷன் பண்ணியிருக்காங்க புதுசாக. சுவிட்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா மாற்றிக்கலாம். சீலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்பிளாக ஸ்பாட்லைட் மட்டும் கொடுத்து கார்னரில் கோட்டிங் கொண்டு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட் வைக்கிறதுக்காக செல்ஃப் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க காங்கிரீட்லேயே. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. உள்ளே வந்தீங்கன்னா பெட்ரூம் வந்து ஸ்பேசஸாக கொடுத்து லைட்டிங்க்கும் ஏர் வென்டிலேஷனுக்கும் விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜுக்கோசம் செல்ஃபும் ஸ்லாப்பும் இருக்குங்க. ஃப்ளோரிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைல்ஸ் தாங்க கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யூஸ்டு ஹோம் தாங்க கேட்குறீங்க. அதனால தான் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக யூஸ்டு ஹோம் போட்டுட்ருக்கோம். நீங்கள் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டேரெக்டாக வந்து பாருங்கள், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வேங்கிக்காலில் சென்ட்ரல் பிளேஸில் லொக்கேட் ஆகிருக்குங்க. அக்கம் பக்கத்தில் நிறைய வீடு இருக்குது, சேஃப்டியாகவும் இருக்குது. ஒரு வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான வசதி மட்டும்தாங்க இந்த வீட்டில் இருக்குது. ரொம்ப வந்து டிசைன்லாம் அவங்க பண்ணல, ரொம்ப டெக்கரேஷனும் பண்ணல, சிம்பிளாக தாங்க இருக்குது.
உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாக்கிங் ஸ்பேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க, வாக்கிங் பார்த்து. உள்ளே வந்தீங்கன்னா இந்த வீட்டோட கிச்சனு. கிச்சனுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செல்ஃபும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க ஸ்டோரேஜுக்கோசரம். கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பேசஸாக கொடுத்துருக்காங்க. கிச்சன் கவுண்டர் டாப்பில் வந்து கிரானைட் கொடுத்து அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்க்கு, டேப் எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் வால் டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப்புக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திங்ஸ் வைக்கிறதுக்காக செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜுக்கோசரம் செல்ஃபும் ஸ்லாப்பும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போர்வெல் வந்து முந்நூற்றி ஐம்பது அடியில் போட்டிருக்காங்க. பின்னாடி பக்கம் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவுட்டர் ஸ்பேஸ் கொடுத்து அதாவது ஓடிஎஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேம்பர் வசதியும் இருக்குங்க. இதில் டேப்பும் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க கிரில் டைப்பில். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். ஸ்பேசஸாக இருக்குங்க. ஃபுல்லாகவே வால் டைல்ஸில் வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பால்கனி கொடுத்து அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு போர்ட்டிகோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேங்கிக்கால் சென்ட்ரல் பிளேஸில் இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கனிக்கு போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு பக்கம் ஓப்பன் பண்ணுற மாதிரி கேட்டு கொடுத்துருக்காங்க. பதினேழுக்கு மூணு சைஸில் பார்த்தீங்கன்னா லென்த்தியாக வந்து பால்கனி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அக்கம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய வீடு இருக்குங்க. ஃபுல்லாக சேஃப்டியான ஏரியா, ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. உள்ளே வந்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூம் வந்து ஸ்பேசஸாக கொடுத்துருக்காங்க. லைட்டிங்க்கு ஏர் வென்டிலேஷன் விண்டோஸும் ப்ரொவைட் பண்ணி ஸ்டோரேஜுக்கோசம் செல்ஃப் வந்து கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செப்பரேட்டாக இபி யூனிட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இபி சர்வீஸு மொத்தம் ரெண்டு சர்வீஸ் இருக்குங்க இந்த வீட்டில். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மிடில் மாடல் தான் கட்டியிருக்காங்க.
இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிட்டு டைரெக்டாக வந்து பாருங்கள், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி கேட்டு கொடுத்துருக்காங்க. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா டெரஸ் தாங்க. சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். தொடர்ந்து நிறைய ப்ராப்பர்ட்டி வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்துட்டு டவுட் இருந்துச்சுன்னா கால் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிஎஸ் வந்து கொடுத்து அதை வந்து சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க மேலே. இங்கே ஒரு ரெஸ்ட் ரூமும் கொடுத்துருக்காங்க இந்தியன் டைப்பில். அண்ணாமலையாரோட மலை தரிசனம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பக்காவாக தெரியுதுங்க. இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு ஐம்பத்தி மூணு, மேற்க பார்த்த மாதிரி இருக்குது வீடு. மேலும் அடுத்த ஒரு ப்ராப்பர்ட்டி வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.